ஒரு சில்ல நாயை பத்தி விளக்குமாறு அடிதான் அழிஞ்சு போவான் படுவான் ஸ்ரீமான் போடுவான் பொறிக்கி பொம்பளை பொறிக்கி அவன் அரைந்த தலைவருக்கு வந்து யாருமே பதிக்குவான் ஒரு தலைவனே கிடையாதுங்க இவன் வந்து ஒரு கருங்காளி தலைவனே கிடையாது இன்னைக்கு வந்து பெரியார பத்தியும் அண்ணாவை பத்தியும் பேசுறானா இந்த அண்ணாவும் பெரியாரும் கலைஞர்லாம் இல்லைன்னா இவன் மாடு எருவ மாடுதான் இந்த அளவுக்கு பேச முடியாது அவன் பைத்தை மாதிரி ரோட்ல தெரியவான் ஒா நம்பர் பொறுக்கி ஆமா இவன் வெளிய விளக்குமாறு தான் இவன் வந்து ஒரு பைத்தியக்காரன் சார் பைத்தியக்காரன் மாதிரி அவன் வந்து பேசிக்கிட்டு மேடை போட்டு மாதிரி அரசியல் கட்சி மாதிரி நடத்தல அவன் ஒரு பைத்தியக்காரன் அவன தான் அடிப்போ அடிக்க போறாங்க மக்கள் தமிழ்நாட்டை விட்டு ஓட வேண்டிய நிலமை வரும் துரோகம் யாரு பார்த்தாலே தெரியுமா சீமான் தான் தேர்தல் வரும்போதெல்லாம் எல்லாம் மோடி கிட்டே எடப்பாடி கிட்டயும் கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கி அவன் தான் கூட்டி வச்சுக்கிட்டு நாட்டுல சண்டாலையும் வச்சுருவான் அவன் வந்து தேர்தலுக்கு தேர் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டுறான் அவன் கட்சிக்காரங்க தான் பாதிக்க அதே மாதிரி பொதுமக்கள்கிட்டே அவனுடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான் அவன் செருப்படி போடுவான் ஸ்ரீமான் உண்ணாநம்பூர் பொறிக்கி பொம்பளை பொறிக்கி அவன் அவனை இன்னும் விளக்கு மாற்ற எடுத்து கூட பொம்பளைங்களாம் அடிப்பாங்க அவன் விஜயலட்சுமி சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை நம்ம அம்மா தான் சொல்லுது ரெண்டு வருஷமாக இன்னி வச்சுருந்தேன்னு சொல்கிறால அவன் இதுக்கு பதில் சொல்லலை அவன் வந்து ஒரு ஐயோக்கியம் அவன் பொம்பளைங்களை எப்படி கரெக்ட் பண்ணுறேங்கிறது தான் டைரக்டர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான் அவன் கருத்து சுதந்திரம் தானே சொன்னார் அவர் கருத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவரையே நீ கண்ண பெரியார் அண்ணா இவங்கெல்லாம் அந்த காலத்து கருத்து சுதந்திரத்தை பற்றி இந்த அளவுக்கு இல்லைன்னா நீ இந்த அளமா ஒரு நாளில் இருக்க முடியுமா அதை வாங்கி கொடுத்தவங்களே நீ விமர்சிக்கிறிய நீ உனக்கு இந்த கருத்து சுதந்திரத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும் அவன் ஒரு பைத்தியக்கார அவனுக்கு கருத்து சுதந்திரனால என்ன தெரியாது அவனுக்கு வந்து மேடையில பாருங்க ஒரு பைத்தியம் அவனே பேசுவான் அவனே சிரிப்பான் பைத்தியக்காரன் அப்படி சிரிப்பான் நாயை பத்தி இனி அவன் வந்து எதுன்னு சொன்னாச்சுன்னா விளக்கு மாதிரி அடிதான் படுவான் அந்த நாய் அப்படிலாம் ஒன்றும் பயப்படலை சார் திமுக வந்து இப்போ வந்து ஆளுங்கட்சியா இருக்குது ஆளுங்கட்சியா இருக்கும் போது நம்ம வந்து அந்த எச்சக்கர நாயை கையை வச்சோன்னா சொல்லி வளர்ந்துருவான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல கூட அண்ணா திமுக போட்டி போடாதவங்க கூட பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க ஆனா அந்த ஓட்டு கூட வாங்க முடியாதே அரசாங்கம் இங்க கையில இருக்கு அதனால நாங்க வந்து நிதானமாக இருக்கிறோம் அவ்வளவுதான் அத அவங்க இல்லைன்னா அவன் படியே நடமாட முடியாது செத்து கிடைக்கிற பாம்பு நம்ம வந்து அது எடுப்பு விட்ட மாதிரி இருக்கும் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிடுவான் அவனுக்கு சப்போட்டா எச்ச பொருக்கிகள் நிறைய ஒரு ரெண்டு ரெண்டு கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது அவனுக்கு சால்ரா அடிப்பான் ஆசை வாங்கிட்டு கை கூலி மாதிரி வேற நாடு பண்ணிக்கிட்டு இருக்கான் மோடியும் இங்க தமிழ்நாட்டில் உள்ள ஏடிஎம்க்கையும் அவன பணம் கொடுத்து உஷ்பேத்துறாங்க அவ்வளவுதான் திமுகவையோ கலைஞரோ மோதனவோ எவனும் வாழ்ந்தவன் கிடையாது எந்த அரசியல் கட்சிக்க தான் தெரியாம தான் போயிருக்கான் இவன் வந்து அழிஞ்சு போவான்